தொடுகின்ற இடமெல்லாம் சுடுகின்ற பருவம், கோடை வெயில் கொளுத்தினாலும் கொட்டுகிற தமிழ் மழை இங்கே உண்டு. அந்தி பொழுது நம்மையெல்லாம் அரவணைத்தாலும் இந்த அரங்கில் மட்டும் ஒரு சூரியனும் உண்டு. தலைவர் கலைஞர் அவர்களே, தலைமையேற்றிருக்கிற பெருமை மிகு பேராசான் எங்கள் இனமான பேராசிரியர் அவர்களே, வாழ்த்த வந்திருக்கிற சான்றோர்களே, அவையோரே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். காரைக்குடியில் ராமசுப்பையா இல்லத்தின் முகவரி சமதர்ம விலாசம், ஆனால் எப்போதும் அவர் உள்ளத்தின் முகவரி கலைஞர் விசுவாசம் என்று கவிஞர் மேத்தா அவர்கள் மிகச் சரியாக எழுதியிருப்பதைப் போல, உண்கையில் உறங்கையில் ஓரடி நடக்கையில் எப்போதும் கழகத்தையும் கலைஞரையும் மறக்காத எங்கள் அருமை தந்தை அன்பின் உருவம் காரைக்குடி ராமசுப்பையாவினுடைய நூற்றாண்டு விழா. இது சின்ன விழாதான், ஆனால் இவ்வளவு சிறப்பு பெற்றிருப்பதற்கு காரணம் ஒரு பெரிய சூரியன் உள்ளே வந்திருக்கிறதே, அதனால் தான். தலைவர்கள் வீட்டில் தொண்டர்கள் குவிவது நடப்பு உலகம். ஆனால் தொண்டர்களை தேடி தொண்டர்களை சிறப்பிக்க தலைவர்கள் வந்திருக்கிறார்களே, அதுதான் திமுக கழகம், அதுதான் திராவிட இயக்கம். திராவிட இயக்கத்துக்கு கொள்கை பொது சொத்து, குடும்ப உறவு தனி சொத்து. ஆகையினாலே தங்கள் குடும்பமாய் எண்ணி தலைவர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். உலக வரலாற்றிலேயே திராவிட இயக்கத்திற்கு கிடைத்ததைப் போல தொண்டர்கள் உலகத்தில் வேறு எந்த இயக்கத்திற்கும் கிடைத்ததில்லை. தங்கள் சொந்த காசிலே பன்னும் தேநீரும் குடித்துவிட்டு உதயசூரியன் உதிப்பதற்குள் சுவர்களில் 1000 உதயசூரியன்களை உதிக்க வைத்தவர்கள் திராவிட இயக்க தொண்டர்கள். தொண்டர்கள் தலைவர்களின் மீது எந்த அளவுக்கு பற்று வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு கவிஞர் கவிச்சுடர் கவிதை பித்தனினுடைய வரிகளை சொல்ல வேண்டுமானால், மனைவி மக்களை தாய்மொழி போரில் மறந்து போகவும் ஆசை, மறுவாய்ப்பிருந்தால் திருக்குவளை நகரில் பிறந்து வாழவும் ஆசை, இனத்தலைவா உன் புகழை பாடி பறந்து போகவும் ஆசை, நீ இரங்கல் கவிதை எழுதுவாய் என்றால் இறந்து போகவும் ஆசை என்று எழுதுகிற அளவுக்கு, நீ ஒரே ஒரு இரங்கல் கவிதை எழுதுவாய் என்றால் நான் இறந்து போகவும் ஆசை என்கிற அளவுக்கு கவிதை பித்தன் எழுதியிருப்பதைப் போல, இது ஒரு கவிதை பித்தனின் ஒரு கவிஞனின் குரல் அல்ல, கட்டுக்கடங்காத ஒட்டுமொத்தமான தொண்டர்களின் குரல்தான் இது. எனவே தலைவர் அவர்கள் இந்த விழாவிற்கு வந்து இந்த நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டு எங்கள் தந்தையாரை, எங்களை, தொண்டர்கள் அத்தனை பேரையும் சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று அனைவர் சார்பாகவும் வரவேற்கிறேன்.
ஒரு அதிகாலை இருட்டில் ஐயா அவர்கள் காவல்துறையால் கைது செய்யப்பட்ட அந்த கொடிய நாள் கழிந்ததற்கு பிறகு ஒரு 6-7 நாட்களுக்கு பிறகு நான் சந்தித்த போது தலைவர் அவர்கள் ஒரு வரியை சொன்னார்கள். தந்தையார் மீது அவர்கள் வைத்திருக்கிற பற்றுக்கும் அன்புக்குமான அடிப்படையாக அதை சொல்ல விரும்புகிறேன். அவர்கள் சொன்னார்கள், ஒருவேளை அப்பா 97இல் இறந்து போகலைன்னா நேற்று இந்த காட்சியை பார்த்த உடனே இறந்து போயிருப்பார்ப்பான்னு சொன்னாங்க. உண்மைதான், உண்மைதான். அப்பா உண்மையாக இருந்தால் தலைவர் அவர்களுக்கு நேர்ந்த அந்த நிகழ்வை பார்த்து அந்த நேரத்திலே இறந்து போயிருப்பார்கள் என்பதுதான் உண்மை. இந்த அரங்கிற்கு, தலைவர் பங்கேற்கிற அரங்கிற்கு தலைமை ஏற்கிற தகுதி ஒருவருக்குத்தான் உண்டு என்பதை உலகம் அறியும். எனவே எங்கள் பேராசிரியர், எங்களினுடைய இனமார பேராசிரியர் அவர்கள் இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய அன்பு கனிந்த அனைவர் சார்பான வரவேற்பை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுயமரியாதை சுடரொளி, சின்ன வயதிலிருந்தே கருஞ்சட்டை போட்டவர், கழகத்தினுடைய திராவிடர் இயக்கத்தினுடைய கொள்கைகளை உலகுக்கு சொன்னவர், இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறவர். நான் எப்போதும் சொல்வேன், ஒரு நண்பர் சொன்னார், எங்களிடத்திலே இந்து மதம் என்கிற ஒரு பெரிய கடல் இருக்கிறது என்று சொன்னார். நான் சொன்னேன், அந்த கடலையும் மிரட்டுகிற திடல் எங்களிடத்திலே இருக்கிறது என்று சொன்னேன். ஐயா வீரமணி அவர்களை மிகுந்த அன்போடு இந்த விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐயா ஆரம்பி அவர்கள், நாங்கள் எங்கள் குடும்பத்திலே இருந்து தனித்து பிரித்து பார்க்க முடியாது. நாங்கள் அழைப்பு கொடுக்க போயிருந்த போது கேட்டார்கள், நான் உங்கள் வீட்டிலே இருந்தபோது 3 பிள்ளைகள் தான் இருந்தார்கள், நீ பின்னால் தானப்பா வந்தாய் என்று என்னை பார்த்து சொன்னார்கள். உண்மைதான். 3 பிள்ளைகள் இருக்கிற போது 42 45 வரைக்கும் எங்கள் இல்லத்திலே இருந்தவர். எனவே எங்கள் குடும்பத்தின் மூத்தவர் ஐயா ஆரம்பி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். AVM Saravanan sir அவர்கள், அதை போலவே எங்கள் அண்ணன் இன்றைக்கும் எங்களின் தாய் வீடு என்று ஏவிஎம்மை தான் குறிப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த தாய் அன்போடு எங்கள் குடும்பத்திலே அத்தனை பேரோடும் பழகுகிற, எளிமைக்கும் இனிமைக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கிற ஏவிஎம் சரவணன் சார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். ஔவைத்துறை நடராஜன் அவர்கள் மாணவராக இருந்தபோது தன்னுடைய கல்லூரி விடுதியிலே எழுதி வைத்திருந்த வரிகளை சொல்லுவார்கள். கவிதைகளே எங்கள் வேட்கை, கனவுகளே எங்கள் வாழ்க்கை என்று எழுதி வைத்திருந்தார். ஒரு கூட்டத்திலே சொன்னார், எங்களுக்கெல்லாம் கவிதை ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி, கவிதை ஒரு ரோஜா மாதிரி, ஆனால் தம்பி வீரபாண்டியன் கவிதையை நெருப்பு மாதிரி நீ மாற்றுகிறாயே என்று சொன்னார். எனவே சமூகத்தின் அழுக்குகளை எரிப்பதற்கு, சமூகத்தை ரசிப்பதற்கு ரோஜாக்களும் சமூகத்தை எரிப்பதற்கு நெருப்பும் தேவையாகவே இருக்கிறது என்கிற காரணத்தினாலே கவிதையின் 2 வகையையும் அறிந்த சிறந்த படிப்பாளியான ஔவைத்துறை நடராஜன் அவர்களை மிகுந்த அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன்.
அப்பா காரைக்குடி ராமசுப்பையா அவர்கள் பல நூறு கூட்டங்களை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், மாநாடுகளை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தன் வாழ்நாளில் மொத்தம் 5 அல்லது 6 நிகழ்வுகளில் மட்டும்தான் பேசியிருக்கிறார்கள். மேடையில் ஏறி பேசியதே இல்லை. நான் அந்த கவிதையிலே கூட எழுதியிருக்கிறேன், அப்பா உங்களை அடியொற்றித்தான் அரசியலுக்கு நான் வந்தேன், ஆனாலும் எத்தனை எத்தனை வேற்றுமை, நான் மேடையின் மீது ஏறி நிற்பவன், நீங்கள் மேடையை எல்லாம் தாங்கி நின்றவர் என்று எழுதியிருக்கிறேன். அதை போலவே அத்தனை கூட்டங்களை ஏற்பாடு செய்த அவர் 5 அல்லது 6 நிகழ்வுகளிலே மட்டும்தான் பேசியிருக்கிறார்கள். ஒரு முறை கலைஞர் அவர்கள் அழைத்து பேசச் சொல்லி பேசியிருக்கிறார்கள். அப்படி மிக குறைந்த நிகழ்வுகளிலே ஒன்று காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது ராமநாராயணன் அவர்களை வாழ்த்தி பேசிய அந்த நிகழ்வு என் நினைவுக்கு வருகிறது. எனவே அவர்களினுடைய அன்புக்குரிய நம்முடைய திரைப்பட இயக்குனர், தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தினுடைய தலைவர் ராமநாராயணன் அவர்களை வருக வருக என்று மிகுந்த அன்போடு வரவேற்கிறேன். காரைக்குடியிலே இருந்து இன்னும் பல்வேறு பகுதிகளிலே இருந்து இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கிற அப்பாவினுடைய தொண்டுக்கு நீங்கள் தந்திருக்கிற மரியாதையாக இந்த அரங்கில் கூடியிருக்கிற உங்கள் அனைவரையும் தலைவணங்கி வரவேற்கிறேன். பத்திரிகை நண்பர்களை, தொலைக்காட்சி தோழர்களை எல்லோரையும் வரவேற்கிறேன். இந்த விழாவினுடைய நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், தொண்டு செய்வது என்பது. இன்றைக்கு ஏறத்தாழ ஒவ்வொரு மனிதனும் சமூக மனிதனாக இல்லாமல் தனி மனிதனாக ஆகி கொண்டிருக்கிறான். அதிகாலை தொடங்கி நாம் இரவு மட்டும் அடுக்கடுக்காய் நமது நலம் சேர்த்ததல்லால் இதுவரைக்கும் பொது நலத்துக்கு என்ன செய்தோம் என்று பாரதிதாசன் ஒரு கேள்வி கேட்டாரே, அந்த கேள்வியை நாம் கேட்க வேண்டும். அடுத்த தலைமுறை பொது வாழ்க்கைக்கு வர வேண்டும். அப்பா எங்களையெல்லாம் நினைக்காமல் இந்த நாட்டை நினைத்தார், நாங்கள் இன்றைக்கு அவரை நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே பொது தொண்டு ஒரு நாளும் வீணாகாது, அடுத்த தலைமுறை பொது தொண்டுக்கு வர வேண்டும் என்று அழைப்பது தான் இந்த பெரிய மாநாடு என்று கூட சொல்லலாம். இந்த விழாவினுடைய அடிப்படையான நோக்கம். என் வரவேற்புரையை முடிப்பதற்கு முன்பு தலைவர் அவர்களிடத்திலே ஒரே ஒரு கோரிக்கை. எந்த கோரிக்கையும் வைக்கக்கூடாது என்று அண்ணனெல்லாம் சொன்னாலும் கூட முதலமைச்சர் பங்கேற்கிற விழாவில் கோரிக்கை இல்லாமல் இருக்கலாமா? ஒரே ஒரு சின்ன கோரிக்கை தான். நீங்கள் எப்போதும் பெரியாரையும் அண்ணாவையும் பின்பற்றுகிறவர் என்று எல்லோரும் அறிவோம். ஆனால் ஒன்றே ஒன்றிலே மட்டும் நீங்கள் பின்பற்றுகிறவராக இல்லாமல் வாழும் நாளில் தந்தை பெரியாரையும் நீங்கள் தாண்டி வாழ வேண்டும் என்கிற ஒரே ஒரு கோரிக்கையை, வாழ வேண்டும், தொடர்ந்து இந்த நாட்டை ஆள வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை எங்கள் குடும்பத்தின் சார்பாக அல்ல, தமிழ் மக்களின் சார்பாக வைத்து என் வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.